இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு முக்கிய செய்தி வெளியாகி இருக்கிறது. திமுகவில் இருக்கின்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன்னை மனித புனிதர்களாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுகவின் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த அளவிற்கு அந்நிய நாட்டிலிருந்து பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது மோசடி செய்தார் என்பது அமலாக்கத்துறையின் நடவடிக்கையில் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. திமுகவின் அந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டு இருக்கிறது. கலைஞர் கருணாநிதி தன்னை தமிழின தலைவர் என்று சொல்லிக் கொண்டார். ஆனால் கலைஞர் கருணாநிதியுடைய திமுக, அவருடைய மகன் முதலமைச்சராக இருக்கின்ற திமுகவை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழர்களை கொன்று குவித்த இலங்கையில் கிட்டத்தட்ட 18,000 கோடிக்கு மேல் முதலீடு செய்திருக்கிறார். அப்படி முதலீடு செய்த அந்த திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அமலாக்கத்துறை 908 கோடி ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சொந்தமான 89.19 கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது. சட்ட நடவடிக்கையை அமலாக்கத்துறை எடுத்திருக்கிறது. அந்த திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் யார் என்று நான் சொல்வதற்கு முன்பே அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அவர்தான் அரக்கோணம் தொகுதியின் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன். அவருக்கு பல ஆயிரக்கணக்கான கோடிகளில் கல்லூரிகள் இருக்கிறது, பல கல்லூரிகள் இருக்கிறது, மிகப்பெரிய சாராய தொழிற்சாலைகள் இருக்கிறது. அதன் மூலம் கோடிகளில் பணம் புரள்கிறது. ஆனாலும் கூட அரசை ஏமாற்றுகிறார்கள், அமலாக்கத்துறையை ஏமாற்றுகிறார்கள், வருமான வரித்துறையை ஏமாற்றுகிறார்கள். ஏமாற்றி சொத்துக்கு மேல் சொத்து சேர்க்கிறார்கள், கோடிக்கு மேல் கோடியிலே புரள்கிறார்கள். அதே நேரத்தில் பொது வாழ்க்கையிலே வந்து தன்னை மனித புனிதராக காட்டிக்கொள்ளவும் அவர்கள் தயங்குவதில்லை. ஜெகத்ரட்சகன் மட்டும்தான் திமுகவில் இப்பொழுது அமலாக்கத்துறை நடவடிக்கையால் 900 கோடிக்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டு 89.19 கோடி ரூபாய் அவருக்கு அவருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே சரியான நடவடிக்கை எடுத்தால் திமுக, அண்ணா திமுகவில் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் இப்போதைய அமைச்சர்கள், அண்ணா திமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் பலர் அந்த வருமான வரித்துறை சோதனையிலே சிக்குவார்கள், அமலாக்கத்துறை விசாரணையிலே சிக்குவார்கள். ஆனால் தப்பித்துக் கொண்டவர்களெல்லாம் தன்னை புனிதர்களாக்கிக் கொள்கிறார்கள். தப்பிக்காமல் மாட்டிக்கொள்பவர்கள் எல்லாம் அவர்கள் மாட்டிக்கொண்டதற்கு அடுத்தவர்கள் மேல் பழியை போட்டு தப்பித்துக் கொள்கிறார்கள். அதுதான் திமுகவின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி ஏற்கனவே அண்ணா திமுக அமைச்சராக இருந்து ஓராண்டுக்கு மேல் சிறையிலே இருந்து சாதனை படைத்திருக்கின்ற செந்தில் பாலாஜி.
ஒரு சாராய பாட்டிலுக்கு 10 ரூபாய் அதிகமாக அரசு நிர்ணயித்த விலையை விட அதிகமான விலையை டாஸ்மார்க்கிலே விற்பனை செய்தவர். அரசு தான் விலையே நிர்ணயம் செய்கிறது. அந்த அரசே அவர்கள் கையில் தான் இருந்தது. விலையை நிர்ணயம் செய்வதற்கு சட்டத்தையும் இவர்களே போட்டுவிட்டு இவர்களே அந்த சட்டத்தையும் மீறுவார்கள். இவர்கள் தான் சட்டத்தை காக்க வந்தவர்களாக நாடகம் ஆடுவார்கள், நடிப்பார்கள். அது செந்தில் பாலாஜி விஷயத்தில். இவருடைய ஜெகத் ரட்சகன் விஷயத்தில் இதற்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில் தன்னை மனித புனிதராக காட்டிக் கொண்டார்கள். அத்தனை நாடகங்களையும் நடத்தினார்கள். ஆனால் நேற்று அமலாக்கத்துறை இவர் மீது இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. அதை முழுவதும் மறுத்துவிட்டு இவர்கள் தன்னை மனித புனிதர் என்று நீதிமன்றத்திலே வாதாடுவார்களா? அவற்றையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையிலே தான் தமிழக மக்கள் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால், ஒரு அறிஞர் சொன்னார், ஒருவரிடத்திலே அதிகாரத்தை அதிகமாக கொடுத்து பாருங்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரியும். அந்த அடிப்படையில் தான் இப்போது திமுகவிற்கு அதிகமான அதிகாரங்களை கொடுத்ததனுடைய விளைவு, அண்ணா திமுகவிற்கும் அதிகமான அதிகாரங்களை கொடுத்ததனுடைய விளைவு, இந்தியாவிலே இருக்கின்ற வேறு எந்த மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் சேர்க்காத அளவுக்கு சொத்துக்களை தமிழ்நாட்டிலே இருக்கின்ற திமுக, அண்ணா திமுகவிலே அமைச்சராக இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் அனைவரும் வருமானத்திற்கு அதிகமாக பல மடங்கு சொத்துக்களை சேர்த்திருக்கிறார்கள் என்பதற்கு ஜெகத் ரட்சகன் ஒருவரே சாட்சி. ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, பொன்முடி, செந்தில் பாலாஜி, இப்படி இன்றைக்கு திமுகவில் அமைச்சராக இருக்கின்ற அனைவர் மீதும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த குற்றச்சாட்டுக்கள் இருக்கிறது. நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளில் இருக்கிறார்கள் Ponmudi, Jagath Ratchagan, Senthil Balaji, KKSR Ramachandran, இப்படி எத்தனை அமைச்சர்கள். ஆனால் இவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தகுதியானவர்கள் என்று வாயிலேயே பேசிக் கொள்கிறார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு முட்டு கொடுப்பதற்கென்றே அவருடைய கூட்டணியிலே சில கட்சிகள் இருக்கிறது, திருமாவளவன் போன்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். வாய் தவறாமல் ஒவ்வொரு முறையும் பேசுவார்கள் திமுகவும் திருமாவளவனும். ஜாதி ஒழிப்பு போராளிகள், இந்த நாட்டிலே ஜாதியை ஒழித்து விட்டால் அனைத்தும் ஒழிந்துவிடும், ஜாதியை ஒழித்து விட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று ஒரு பொய்யான போலியான வாதத்தை மக்கள் மத்தியிலே வைத்து அதை அறுவடையாக்கி இவர்கள் மட்டும் கோடிகளிலே புரண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை இவர்கள் ஜாதியை ஒழிக்கவில்லை. ஜாதியை ஒழிக்கிறோம் என்று சொல்லி இவர்கள் கோடிகளில் புரண்டதை தவிர தமிழ்நாட்டில் எதையும் சாதிக்கவில்லை. மக்களை மயக்குகின்ற வகையிலே பேசுவது. இன்னும் சொல்ல போனால் ஜெகத் ரட்சகன் போன்றவர்களாம் இலக்கிய நடையில் அருமையாக பேசுவார். கலைஞருக்கு வாழ்த்து கவிதை எழுத சொன்னால் மணிக்கணக்கில் சளைக்காமல் வாழ்த்து கவிதை பாடுவார்.
பேச சொன்னால் சிறப்பாக பேசுவார். இப்படி பேசி பேசியே மக்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார், அரசையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார், வருமான வரித்துறையை ஏமாற்றி இருக்கிறார், அமலாக்கத்துறையை ஏமாற்றி இருக்கிறார், அந்நிய நாட்டிலிருந்து பண பரிவர்த்தனை செய்திலே மோசடி செய்திருக்கிறார் என்பது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி அம்பலமாகி நிற்கிறார். இவர்கள் எல்லாம் தமிழகத்தின் சாபங்கள், தமிழகத்தின் அபாயங்கள். இவர்கள் தான் தன்னை நல்லவர்கள் போல காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த நாட்டிலே மக்கள் நம்பி ஓட்டு போடுகிறார் என்று சொன்னால் இந்த நாட்டு மக்கள் எவ்வளவு ஏமாளிகள், எந்த அளவிற்கு மோசமாக ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதற்கு இவையெல்லாம் மாபெரும் அடையாளங்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.